குஜராத் அணிக்கு எதிரான மேட்சில் csk அணியின் பிளேயிங் லெவனில் யாருமே எதிர்பார்க்காத அதிரடி மாற்றங்கள். அதே சமயம் நேற்று நடைபெற்ற srh வெர்சஸ் லக்னோ அணிகள் மோதிய போட்டியின் ரிசல்ட்டால் இந்த சீசனிலிருந்து அதிகாரப்பூர்வமாக முதல் அணியாக வெளியேறிய மும்பை அணி மற்றும் ஒன்பதே ஓவரில் நூற்றி எழுபது ரன்களை சேசிங் செய்து சரித்திர சாதனை படைத்த srh அணி. அதாவது சொல்லி சொல்லி போரடிச்சிருச்சுங்க. இருந்தாலும் திரும்பவும் சொல்கிறேன், இந்த வருட ஐபிஎல் சீசன் தாங்க ஒட்டுமொத்த ஐபிஎல் வரலாற்றுக்கே காட்ஃபாதர்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வருட ஐபிஎல் சீசனோடு மற்ற ஐபிஎல் சீசனெல்லாம் கம்பேர் பண்ணுனா அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. அந்தளவுக்கு ஆச்சரியங்களும் அதிசயங்களும் அதிர்ச்சிகளும் போதும் போதும் என்ற அளவுக்கு நிறைந்து வழிந்தது என்பது இந்த வருட ஐபிஎல் சீசனில் தான். ஏன்னா இந்த வருட ஐபிஎல் சீசனில் தான் இருநூத்தி எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து ஒரு அணி அதிகபட்சமாக எடுத்த ரன்கள் என்ற சாதனையை படைத்திருந்தது srh அணி. அதுபோக டி டுவெண்டி வரலாற்றிலேயே ஒரு போட்டியில் அடிக்கப்பட்ட அதிகபட்ச சிக்சர்கள் என்ற சாதனையும் இந்த போட்டியில தான் நடந்துச்சு. அதாவது இந்த சீசனில் நடைபெற்ற இந்த போட்டியில தான் நடைபெற்றது. அதே போல் நூற்றி இருபத்தைந்து ரன்கள் என்ற அதிகபட்ச ஸ்கோரை பவர் பிளேயில் அடித்து srh அணி சாதனை படைத்திருந்ததும் இந்த வருட ஐபிஎல் சீசனில்தான். இப்போது அதனைத் தொடர்ந்து நேற்று நடைபெற்ற srh வெர்சஸ் லக்னோ அணிகள் மோதிய போட்டியில் லக்னோ அணி இலக்காக வைத்த நூற்றி அறுபத்தைந்து ரன்களை விக்கெட் ஏதுமின்றி வெறும் ஒன்பது புள்ளி நான்கு ஓவர்களிலேயே சேசிங் செய்து மற்றொரு சரித்திர சாதனையையும் செய்திருக்கிறது srh அணி. அது மட்டுமில்லாமல் srh அணியின் இந்த வெற்றி மூலமாக இந்த வருட ஐபிஎல் சீசனிலிருந்து பிளே ஆஃப் செல்ல முடியாமல் அதிகாரப்பூர்வமாக முதல் அணியாக வெளியேறியிருக்கிறது மும்பை அணி. ஆமாங்க, அதற்கு காரணம் புள்ளி பட்டியலில் எட்டு புள்ளிகளுடன் இருக்கும் மும்பை அணிக்கு இன்னும் இரண்டு போட்டிகள் தான் மீதமுள்ளது. ஆக அந்த இரண்டு போட்டிகளிலும் மும்பை அணி வெற்றி பெற்றால் கூட அதிகபட்சமாக பன்னெண்டு புள்ளிகள் தான் மும்பை அணியால் பெற முடியும். அதே சமயம் புள்ளி பட்டியலில் இப்போது மூன்று அணிகள் பதினான்கு புள்ளிகளை கடந்துவிட்டது. அடுத்ததாக பன்னெண்டு பன்னெண்டு புள்ளிகளை பெற்ற டெல்லி அணிக்கும் லக்னோ அணிக்கும் நேரடியாக ஒரு போட்டி இருக்கிறது. ஆக இதில் எந்த அணி வெற்றி பெற்றாலும் அந்த அணி பதினாலு புள்ளிகளை பெற்றுவிடும். ஆனால் மும்பை அணிக்கு இனி இருக்கும் இரண்டு போட்டிகளில் வெற்றி பெற்றாலும் பன்னெண்டு புள்ளிகள் தான் பெற முடியும். ஆகையால் தான் நேற்றைய இந்த போட்டியின் ரிசல்ட் மூலமாக அதிகாரப்பூர்வமாக முதல் அணியாக வெளியேறியுள்ளது மும்பை அணி. அடுத்ததாக நம்ம csk வெர்சஸ் குஜராத் அணிகள் மோதும் போட்டியை பற்றி பார்த்தோம்னா, இந்த போட்டியில் ரஹானே மற்றும் ரிச்சர்ட் கிளீசன் போன்றோரை அதிரடியாக நீக்கிவிட்டு ரச்சின் ரவீந்திரா மற்றும் ராஜவர்தன் ஹங்கரேக்கருக்கு ஆடும் லெவனில் வாய்ப்பளிக்கப்பட உள்ளது. ஏன்னா நம்ம ரஹானேவோட ஃபார்மை பற்றி நமக்கு நல்லாவே தெரியுங்க. இவருக்கு தொடர்ச்சியாக இந்த சீசன் முழுவதும் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்தாச்சு.
ஆனால் இனிமே அப்படி வாய்ப்பு கொடுக்க முடியாது. ஏன்னா csk பிளே ஆஃப் போகணும்னா அடுத்து இருக்கிற மூணு போட்டிகளில் கண்டிப்பாக ரெண்டு போட்டியில் ஜெயிச்சே ஆகணும். அதே போல் ரிச்சர்ட் கிளீசன் என்ற பவுலரும் சொல்லும்படியாக பந்து வீசவில்லை. இவரது பந்து வீச்சில் வேரியேஷன்கள் என்பது சுத்தமாக எடுபடவில்லை. ஆக இந்த போட்டியில் இந்த இருவரையும் நீக்கிவிட்டு இவர்களுக்கு பதிலாக இவர்கள் களமிறக்கப்பட அதிக வாய்ப்புகள் உள்ளது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், csk அணியின் பிளேயிங் லெவனை மாற்ற வேண்டியது அவசியம்தானா? மற்றும் கிட்டத்தட்ட ஒன்பதே ஓவரில் நூற்றி அறுபத்தைந்து ரன்களை சேசிங் செய்த srh அணியின் மிரட்டலான ஆட்டம் பற்றியும், அதே சமயம் முதல் அணியாக வெளியேறியுள்ள மும்பை அணியை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.